பெரிய கொல்லப்பட்டி ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ கொல்லச்சி மாரியம்மன் திருக்கோவில் பங்குனி திருவிழா. சேலம் பெரிய கொல்லப்பட்டி ஸ்ரீ கொல்லச்சி என்கிற கொல்லநட்ட மாரியம்மன் திருக்கோவிலில் பங்குனி திருவிழா கடந்த மாதம் பூச்சாட்டுதலுடன் தொடங்கி கம்பம் நடுதல், பால்குட ஊர்வலம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சியாக அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம், அம்மன் திருவீதி உலா, பொங்கல் வைபவம், அலகு குத்துதல், மாரியம்மனுக்கு சக்தி கரக ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் சுயம்பு அம்மன் மஞ்சள் காப்பு சாற்றி மல்லிகைப்பூ மாலையுடன் சாமந்தி மாலை அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். ஆதி அம்மனுக்கு சிகப்பு நிற முகத்துடன் சமயபுரம் மாரியம்மனாக பச்சை பட்டு சேலை கட்டி பலவித நகை ஆபரணங்கள், நறுமண மலர் மாலைகள், ரூபாய் நோட்டு மாலை அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். உற்சவர் மாரியம்மனை சிம்ம வாகனத்தில் 10 திருக்கரங்களுடன் கையில் சூலம் ஏந்திய தேவியாக பக்தர்களுக்கு காட்சியளிக்க அம்மனுக்கு தேங்காய் பழம் உடைத்து பிரசாதம் நெய்வேத்தியம் செய்து மகா கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். ஆலயத்திற்கு வருகை தரும் பக்தர்கள் அம்மனுக்கு தேங்காய் பழம் உடைத்து பொங்கல் வைத்தும் தங்களது நேர்த்தி கடன்களை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் பெண்கள் பொங்கல் வைத்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதத்துடன் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊர் கவுண்டர்கள், பூசாரி குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
பெரிய கொல்லப்பட்டி ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ கொல்லச்சி என்கிற கொல்லநட்ட மாரியம்மன் திருக்கோயில் பங்குனி திருவிழா 65 வருஷமாக கோயில் இருக்கு. இது ஃபஸ்ட்டு நாங்கள் பூச்சாட்டுவோம், ரெண்டாவது கம்பம் நடுவோம், மூணாவது வந்து 5 நாள் நாங்கள் கம்பம் நட்டு 5 நாள் திருவிழா போடுவோம்.
5 நாள் திருவிழா.
நாங்கள் ஃபஸ்ட்டு இது மாவு விளக்கு எடுத்தல், ரெண்டாவது அலகு குத்துதல், மூணாவது காளியம்மன் ஊர்வலம், மாரியம்மன் ஊர்வலம், நாலாவது மஞ்சள் நீராட்டம். அந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து பல ஆண்டுகளாக 65 ஆண்டுகளாக நடந்து வருகின்றது. பெரிய கொல்லப்பட்டி கொல்லச்சி என்கிற மாரியம்மன் கோயில். என் பேர் சகாதேவன், ஊர் கவுண்டர். 3 கவுண்டர் இருக்காங்க. ஜானகிராம் கவுண்டர், அடுத்தது சசி என்கிற கவுண்டர். மொத்தம் 3 கவுண்டர் எங்கள் ஊரில் இருக்கோம்.